ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு கப் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசி பருப்பை வச்சு செட்டிநாடு உக்கார ஸ்வீட் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை வந்து ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் இதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. கலர் பாருங்க, நல்லா மாறி வந்துருச்சு. எல்லாம் ஒரே மாதிரி பாருங்க, இப்படி நல்லா வறுபட்டுருக்கு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துடலாம். 2-3 தடவை நல்லா கழுவிடலாம். நல்லா 3 தடவை கழுவிட்டு குக்கரில் இந்த பாசிப்பருப்பு போட்டுட்டு, பாசிப்பருப்பு எடுத்த கப்புலேயே 3 கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். 3 கப் தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு ஒரு 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்த பின்னாடி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு அங்கே வேகும் பொழுது இங்கே வெல்லம் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். 1 கப் எடுத்தோம், 2.5 கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது கப்பு இன்னும் அரை கப் எடுத்துக்கலாம். இன்னும் அரை கப்பும் 2.5 கப் சேர்த்துருக்கேன். 1 கப் பாசி பருப்புக்கு அரை கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் அரை கப் வந்து தண்ணி சேர்த்துடலாம். அரை கப் தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை பாகா காய்ச்ச வேண்டாம். அப்படியே இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே வடித்து எடுத்துடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்துடலாம். குக்கர் மூடியை திறந்து பார்த்துடலாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா மைய நல்லா குழைவா நல்லா வெந்துருச்சு. இதை இப்படியே பண்ணி விட்டுறலாம். மத்து இருந்தாலும் மத்தில் கூட இதுலயே நல்லா குழைய வெந்துட்டா இது கரண்டியே போதும். இப்படியே பண்ணி விட்டுறலாம். பாருங்க, நல்லா வந்து பண்ணி விட்டாச்சு. பாசி பருப்பு நல்ல ஒரு சில பருப்பு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. இது சிறு பருப்பு தான். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடி கனமான பாத்திரத்தை நான் வச்சிருக்கேன். இதில் வந்து நான் 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்க்கிறேன். நம்ம பருப்பு எடுத்த கப்புலேயே இது 3/4 கப்பு வரும். பாருங்க, இதால 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன்.
1/4 கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன். அது வந்து நெய் சூடான உடனே சேர்த்துடலாம். நெய் சூடாயிருச்சு. இதில் வந்து போட்டு நல்லா வறுக்கணும். இதைய ஸ்டவ்வை வந்து ரொம்ப மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதைய வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரணும். கலரும் கொஞ்சம் நல்லா மாறி வரணும். இந்த கலர் தான் வந்து நம்ம அந்த செட்டிநாடு ஸ்வீட் ரெசிபிக்கு வந்து கலரை நல்லா கொடுக்கும். நல்லா இப்படி எல்லாம் சுற்றி இருக்கிறதெல்லாம் இப்படி பண்ணி விட்டுட்டு நல்லா இப்படி வறுத்து எடுங்க. இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். கலர் பாருங்க, நல்லா மாறிடுச்சு. இப்போ வந்து நான் 2 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்க்குறேன். கோதுமை மாவு இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு தாங்க இருக்கும். அதை வந்து நான் இதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து எடுக்க போகிறேன். ரெண்டு நல்லா வறுப்பட்ட பின்னாடி 1/2 கப் தேங்காய் துருவல் வந்து சேர்க்குறேன். இதையும் சேர்த்து இதையும் நல்லா அப்படியே வறுத்து எடுத்துடலாம். மூணு நல்லா வறுப்பட்ட பின்னாடி பாருங்க, நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு எடுத்து வச்சோம்ல, அதைய வந்து இதில் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா இப்படி கைவிடாம கிளறி விடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்ட பின்னாடி ரவையும் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச சர்க்கரை கரைசல், வெள்ளை கரைசலை இதில் வந்து சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் விட்டுக்கலாம், அப்புறம் மீதியை விட்டு கிளறிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. நல்லா இப்படி அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா குக்கரை கூட வச்சு செஞ்சுக்கலாம். மீதி இருக்கிற வெள்ளைக்கரைசலும் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்கு, அப்புறம் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் துருவல் தாங்க அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது, கட்டி இல்லை. நல்லா இப்படி கட்டி இல்லாமல் இப்படி பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளைப்பாகை ஊற்றும் பொழுது கிளறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பண்ணுறேன். மீதி இருக்கிறதையும் சேர்த்துடலாம். இந்த வெள்ளம் வந்து கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு அதிக இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க நீங்கள். பாருங்க, இப்போவே நல்லா வெந்து நல்லா இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் 2 ஸ்பூன் நெய்யை வந்து நான் சேர்க்குறேன். அந்த கப்பில் எடுத்தோம்னா இது 3/4 கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக தாங்க வரும். நீங்கள் அப்படி நெய்யே உங்களுக்கு சேர்க்க பிடிக்கலன்னா ரீஃபண்ட் ஆயில் மட்டும் வாசனை இல்லாத எண்ணெயாக நீங்கள் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேவையானதை எடுத்து செஞ்சுக்கலாம். பாருங்க, நல்லா ஓரளவு கெட்டி பதம் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பிஞ்சு இனிப்பு அதிகப்படுத்துறதுக்காக சால்ட்டு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இதை ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். நம்ம கிளறி விட விட நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் மேலே வரும். நெய்யெல்லாம் பாருங்க அப்படியே வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஓரங்கள்லாம் பாருங்க நல்லா வந்திருக்கு. நல்லா நமக்கும் பாருங்க பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி அப்படியே சுழண்டு நல்லா வருது பாருங்க. பாருங்க எப்படி வருது பாருங்க. ஒரு அரை கைப்பிடி முந்திரி பருப்பை நான் வறுத்து எடுத்துட்டு வந்துடுறேன். நான் மீதம் உள்ள நெய்யவும் சேர்த்துடலாங்க. நெய் சூடாகட்டும். முந்திரியை இதில் சேர்த்துடலாம். நல்லா பொன்னிறமாக வரட்டும். நல்லா வறுப்பட்ட பின்னாடி இதில் சேர்த்துடலாம்.
முந்திரியெல்லாம் நம்ம இஷ்டம் தாங்க சேர்க்கறது, நிறைய வேணுனாலும் போட்டுக்கலாம். பாருங்க எப்படி நல்லா வந்திருக்குன்னு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாங்க. நல்ல சுவையான ஸ்வீட்டான செட்டிநாடு பாசி பருப்பு பாருங்க எப்படி அப்படியே வழுக்கிட்டு விழுகுது. உக்கர ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கைவிடாம மட்டும் கிளறிக்கோங்க. இதுவரை செய்யாதவங்க செய்யுங்க, ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.